Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணையுடன் நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். இந்த 4 அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி வேலுமணி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். அவருடைய அத்தைக்கு மார்பகத்திலே ஒரு கட்டி வருகிறது. அந்த கட்டியோட சைஸ் சொன்னாங்க, நான் மிரண்டு போயிட்டேன். 10 கிலோ இருந்துதான் கட்டி. எவ்வளோ பெரிய கட்டி இல்லை, ஆனால் பாபாவுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. பிரமாதப்படுத்தி அற்புதப்படுத்தி இருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து திருப்பூரை சேர்ந்த சகோதரி ரமாதேவி அவர்களுக்கு, சகோதரிக்கு முதுகில் L4 L5 பிரச்சனை. இன்றைக்கி எல்லா சகோதரிகளும் உடனே முதுகில் கை வச்சு பார்ப்பீங்க, கரெக்டாக? ஏன்னா இந்த பிரச்சனை இன்றைக்கி பரவலாக இருக்குது. பாபா ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார் சகோதரிக்கு. அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு, சகோதரி சொன்ன ஒரு விஷயம் என் நெஞ்சை இறுக்கியது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா பாபா என் தாலியை காப்பாற்றி கொடுத்தார். எப்படி இருக்கும்ல, கேட்கும்போதே எனக்கு வந்து அப்படி மிரண்டு போயிட்டேன் நான். சகோதரிக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினார் பாபா, அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அற்புதங்களை தரிசனம் செய்து முடித்தவுடன் ஞானசாய் பாபா ஆலயத்தில் பிரமாதமாக நடைபெற்ற துணி பூஜையின் தரிசனம் நம்ம எல்லோரும் பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். துணி பூஜைக்கு பிறகு நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதம் பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரீத்தி ரத்தீஷ் அவர்களுக்கு அற்புத மழை தான். நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதங்கள் சகோதரிக்கு பிரமாதப்படுத்தி இருக்கிறார். மீண்டும் நிரூபித்திருக்கிறார் பாபா, நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உனக்கு அற்புதம் நிகழ்த்தி வைக்கத்தான் அப்படிங்கிறத பிரமாதமாக நிகழ்த்தி வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஞானசாய் பாபா ஆலயத்தில் லைவாக பண்ணி காமிச்சிருக்கார் ஒரு அற்புதத்தை. சிசிடிவியில் கேப்சர் பண்ணியிருக்காங்க, அதை நமக்கு அனுப்பியிருக்காங்க, அதையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்ய போவோம். நாளை 12/4/2024 ஒரு அற்புதமான நாள். என்ன நாள்னு கேட்டிங்கன்னா, சிவனேசன் சுவாமிகளின் பிறந்த தினம். அதனால் நாளைக்கு ஏதாவது ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து அல்லது 108 முறை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் நம்ம சேன் பண்ணுவோம். நான் நிகழ்ச்சி முடிவிலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
மறக்காமல் அத்துணை பேரும் நாளை சுவாமியோட பர்த்டேங்கிறதுனால ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி, அவர் தான் நமக்கு அதை கொடுத்தது. அந்த மந்திரத்தை நமக்கு அருளிய ஒரு பிரமாதமான மகான் இல்லைங்களா. அவரை பற்றிய எபிசோட் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். நாளை பிறந்த நாளை பிரமாதமாக நம்மெல்லாம் கொண்டாடுவோம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி வேலுமணி அவர்களுக்கு. சகோதரி, அண்ணா நான் கோபுரம் டிவியில் சொல்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன், அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்கள் எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்கண்ணான்னாங்க. கண்டிப்பாக சகோதரி சொல்லுங்கன்னு சொன்னேன். சகோதரி சொல்ல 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 பிரமிப்பாக தான் இருந்தது. சகோதரியோட அத்தை மார்பகத்தில் ஒரு கட்டி இருக்குது. டாக்டர்கிட்ட போகலான்னா வரவே மாட்டாங்களாம். இல்லை வேண்டாம் அதுவே சரியாக போய்டும் சரியாக போய்டும் இப்படி சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அந்த கட்டி வளர்ந்து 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 10 கிலோ சைஸுக்கு போயிடுச்சான். இப்போ பயந்துட்டாங்க, குடும்பமே பயந்துருச்சு. அப்புறம் அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, என்னம்மா இவ்வளோ பெருசாக இருக்கு விட்டிங்களம்மா நீங்களாம், சரி இதை ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும், ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அதை பயாப்சிக்கு அனுப்பணும், ஏன்னா இவ்வளோ பெருசு இருக்கிறதுனால அதில் என்ன வேணால் இருக்கலாம், அதில் நம்ம அதை பயாப்சிக்கு அனுப்பிச்சு அந்த டெஸ்ட்டு நமக்கு நெகட்டிவ்னு வரணும், இவ்வளோ நடக்கணும்னாங்க. சகோதரி போய் பிடித்து கொண்ட இடம் பாபாவின் பாதங்கள். நேராக பாபாவின் பாதத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா, நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்கள் அத்தைக்கு பரிபூர்ணமாக குணமாகணும், அந்த ஆப்ரேஷன் நடக்கணும், அதுக்கப்புறம் ஏதோ பயாப்சின்னு சொல்கிறாங்க, அதுலேயும் இல்லை என்று வர வேண்டும், இது இத்தனையும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயாச்சு, அத்தை ஆப்ரேஷன் தியேட்டர் கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் சகோதரிக்கு ஞாபகம் வருது, நம்ம ஏன் ஏகமுக தீபத்தை மறந்துட்டோம். உடனே இவங்களோட அம்மாவுக்கு, சகோதரியின் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா அத்தைக்காக நீங்கள் ஏற்றுங்கம்மா, ஏகமுக தீபம் ஏற்றுங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் கூட ஏற்றலைன்னா எங்கள் அம்மா தான் ஏற்றுனாங்க. ஒருபுறம் ஏகமுக தீபம் ஏற்றி அவங்க வழிபட்டாங்க. நான் இங்கே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஆப்ரேஷன் முடிஞ்சு வார்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதை பயாப்சிக்கு அனுப்பிச்சாங்க. மீண்டும் எங்கள் வீட்டிலேயே நாங்கள் ஏகமுக தீபம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நாங்கள் ரெகுலராக நாங்கள் பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். ரிசல்ட் வந்தது. பாபா அற்புதம் மழையை பொழிந்தார்னா அவ்வளோ பெரிய கட்டியில் எதுவுமே இல்லைன்னு வந்துருச்சு. அதுதான் பாபா. சகோதரிக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். சகோதரி நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. சகோதரி என்ன நினச்சாங்க இல்லையா, நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், பாபா சரி பண்ணுவார்னு நினச்சிருப்பாங்க இல்லையா, அதற்கு கிடைத்த பரிசு. ஏகமுக தீபம் ஏற்ற வேண்டும், நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், எப்படா ஏற்றுறதுன்னு யோசிக்கிறாங்க. அம்மாவை கூப்பிட்டு ஏற்ற சொல்கிறாங்க.
உன் குடும்பத்தில் ஒருவர் என்னை வணங்கினால் போதும், நான் உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன். பாபா சொல்லியிருக்காரா இல்லையா? அதை நடத்தி காட்டியிருக்கிறார் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் உண்டு. அப்படிதான் பாருங்க, ஒரு சகோதரிக்கு நம்பிக்கையோடு செய்த பிரார்த்தனைக்கு பாபா எப்படி பதில் கொடுத்திருக்கிறார். திருப்பூரை சேர்ந்த சகோதரி ரமாதேவி அவர்களுக்கு, சகோதரிக்கு பயங்கரமான முதுகு வலி. டாக்டர்கிட்ட போகிறாங்க, உங்களுக்கு L4 L5 பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் எங்கேயுமே நவரக்கூடாது, நடக்கக்கூடாது. சகோதரிக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, டாக்டர் சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், நான் வெளிநாடு போக வேண்டியிருக்கு, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும். நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் ரெகுலராக சொல்கிறேன். நான் போயிட்டு வர வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் வந்த பிறகும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. சகோதரி பிரமாதமாக வேண்டிக்கிட்டாங்க. பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்துவிட்டு சகோதரி வெளிநாடு கிளம்புறாங்க. ஆனால் நான் ஸ்லோகம் சேன் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் ஃப்ளைட்டில் போகும்போதும் சரி, அங்கே ஊரில் இருக்கும்போதும் சரி, திரும்பி வரும்போதும் சரி, நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். எனக்கு துளி கூட வழி இல்லைண்ணா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும், இது வரைக்கும் எனக்கு அந்த வலி வரலண்ணா. எனக்கு பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். பாபாவிடம் வைத்த கோரிக்கைக்கு பாபா பதில் சொல்லுவார். எப்படி பதில் சொல்லுவார்? அதை நிவர்த்தி செய்து பதில் சொல்லுவார். அதுதான் பாபா. அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எல்லா எபிசோடையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் பாபா நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அப்படி தான் பாருங்கள், பெங்களூரை சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு பயங்கரமான நியாயமான கோரிக்கை. ஏன் இந்த பயங்கரமான நியாயமான கோரிக்கைன்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, சகோதரிக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய அற்புதம். என்ன நடந்தது? வீட்டில் கஷ்டம், ஒரு ஒரு நகையாக அடகடைக்கு போயிட்டுருக்கு. மிஞ்சி இருந்தது தாலி மட்டும்தான், தாலி செயின் மட்டும்தான். அதுவும் போயிடுச்சு. எப்படி இருக்கும்ல, சொல்லும் போதே எனக்கு நெஞ்சு கணக்குது. எனக்கு சாதாரண விஷயம் இல்லை அது. ஒரு பெண்மணி தாலியை கழட்டி கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை செய்வார்கள். சகோதரி செய்தார்கள் கணவருக்காக. இப்போ வந்த நோட்டீஸு சகோதரி தலையில் இடியாக இறங்கியது. நீங்கள் இந்த வாரத்துக்குள்ளே உங்கள் நகையை திருப்பலைன்னா ஏலம் விட்டுருவோம். எப்படி இருக்கும்ல. சகோதரி போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நான் அதனால தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கங்கன்றேன். அவர் பாதங்களில் பணிந்து கேட்கின்ற போது பாபா அருள்மழை பொழிவார். நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் செய்வார்னு சொன்னேன். இந்த கோரிக்கை எவ்வளோ நியாயமானது நமக்கெல்லாம் தெரியும். பாபா, என் தாலி செயினை மீட்டு கொடுங்க, என் தாலியை மீட்டு கொடுங்கள்.
சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி எல்லாம் தொடர்ந்து பாராயணம். பாபா எனக்கு காப்பாற்றி கொடுங்க பாபா, என் தாலியை காப்பாற்றி கொடுங்க பாபா. நடந்ததான்னு கேட்டால் அதுதான் அற்புதம். பிரமாதமாக நடந்தது. கணவருக்கு வர வேண்டிய தொகை பிரமாதமாக வந்தது. அவர் செய்த முதல் காரியம் போய் தாலியை மீட்டிட்டு வந்தார். அதை செய்து கொடுப்பார் பாபா. சகோதரியின் நியாயமான கோரிக்கை, பாபா என் தாலி செயினை மீட்டு கொடுங்க. பிரமாதப்படுத்திட்டார் பாபா. அதுதான் பாபா. பிரார்த்தனைகளுக்கு பதில் உண்டு, நிச்சயமாக உண்டு. கவலையப்படக்கூடாது, எதற்குமே கவலைப்படக்கூடாது. பூஜைகள் பிரார்த்தனைகள் நிச்சயம் செய்ய வேண்டுமா? ஒரு சகோதரி கூட கமெண்டில் கொடுத்துருந்தாங்க, பூஜை செய்யணும் விளக்கேற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது, பாபாவே செய்வார். நிச்சயமாக செய்வார், அதில் மாற்று கருத்தே கிடையாது எனக்கு. இதெல்லாம் செய்யணுமான்னு கேட்டால் இதெல்லாம் செய்வது நம் மனம் நிம்மதிக்காக. நான் இது பண்ணியிருக்கேன், எனக்கு பாபா செய்வார், அந்த நம்பிக்கை வந்துடும் இல்லைங்களா? அந்த நம்பிக்கையை ஊட்டுவதற்காகத்தான் இந்த பூஜைகள்லாம். அந்த சகோதரிக்கு நான் கொடுக்குற பதில் கமெண்ட்ஸில் பார்த்தோன்னே எனக்கு என்னடா இது இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்களே, அவங்கள கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசிடலாமான்னு நினச்சேன். எபிசோடில் சொல்லுவோம், இந்த பதில் எல்லாருக்கும் ரீச் ஆகட்டும். பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் இதெல்லாம் எதற்காக செய்கிறோம்னு கேட்டால் நம் மன நிம்மதிக்காகத்தான். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லியிருக்கேன், இது எனக்கு நடக்கும்னு ஒரு நிம்மதி கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த நிம்மதிக்காகத்தான். இது செஞ்சாதான் பாபா செய்வாரான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நம்மை தேடி ஓடி வருவார் பாபா. அடுத்த அற்புதம் அதான். சகோதரியை தேடி எதற்காக பாபா வந்தார்? மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். சகோதரி சொல்ல சொல்ல எனக்கு ஞாபகம் வந்தது விக்ரமன் சாரோட படம் தான். ஒரே பாட்டில் ஹீரோ பெரிய ஆளாயிடுவார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு வருடத்தில் அற்புத மழை சகோதரிக்கு. அந்த வருடம் முழுவதும் ஷவர் ஃபுல்லாக கொட்டுது சகோதரிக்கு. இதுக்கெல்லாம் கிளைமேக்ஸு ஞானசாய் பாபா ஆலயத்தில் நிகழ்ந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அதை லைவாக அப்படி கேமராவில் கேட்ச் ஆகிருக்காது, சூப்பராக. அது எல்லாத்தையும் தரிசனம் பண்ண போகிறோம். எப்போன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த துணி பூஜை முடிஞ்ச உடனே, நான் இப்போ பேசி முடித்த உடனே அற்புதமாக ஒரு துணி பூஜை செய்ய போகிறோம். ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற அந்த துணி பூஜையோட தரிசனம் நமக்கு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை பாபாவிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக பாபா நிறைவேற்றி கொடுப்பார். வாங்க துணி பூஜை தரிசனம் பண்ணுவோம்.
சாய்நாத குருதேவதாபியான் நமஹ. Gopuram TV Sri Sai பக்தமகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம தைரிய வித்யவிதய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தீர்த்தம் அரோக திடகா திரகாணித்தீர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகாணித்தீர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் ஞான சாய்நாத குரு பரிபூர்ண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமஹ. நமஹ ஓம் தத்தஸ்வரூபாத நமகா ஓம் சக்ஷிதானந்தாய நமகா ஓம் லக்ஷ்மீநாராயணாத நமஹ ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய நமகா ஓம் சேச சாயினே நமஹ ஓம் கோதாவரி தட சிரடிவாசினி நமஹ ஓம் பக்தகிருதாலதாத நமகா ஓம் சர்வகிருத்வாசினி நமஹ ஓம் பூதாவாசாத நமஹ ஓம் பூத பவிஷ்யத்வார்ஜிதாத நமஹ ஓம் காலாதீதாத நமஹ ஓம் காலாத நமகா காலகாலாத நமகா ஓம் காலதர்ப்பதமனாத நமகா மிருத்யுஞ்சயாத நமகா அமிர்தியாத நமகா மிருத்யாபிரதாத நமகா ஜீவாதாராத நமகா ஓம் சர்வாதாராத நமகா ஓம் பக்தாவன சமர்த்தாத நமகா ஓம் பக்தாவன பிரதிங்காத நமகா அன்னவசரதாத நமகா ஓம் ஆரோக்கியஹேமதாத நமஹ ஓம் தனமாங்கல்யப்பிரதாத நமகா ஓம் விருத்திசித்திதாத நமகா ஓம் புத்திரமித்திர கலத்திரபந்ததாத நமகா ஓம் யோகேஷ மகாத நமகா ஓம் ஆபத்பாந்தவாத நமகா ஓம் ஆர்கபந்தவே நமகா முக்தி முக்தி ஸ்வர்கா பௌரதாத நமகா ஓம் பிரியாத நமகா ஓம் பிரீதிவர்தநாத நமகா ஓம் அந்தர்யாமினி நமஹ சத்தாத்மீ ஆனந்தாத நமகா ஆனந்தாத நமகா ஓம் பரமேஸ்வராத நமகா ஓம் பரபிரம்மணே நமஹ ஓம் பரமாத்மனே நமகா ஓம் பரமசுகதாத நமகா ஓம் பரமேஸ்வராத நமகா ஓம் ஞானஸ்வரூபிணே நமஹ ஓம் ஜெகதபத்ரே நமகா ஓம் பக்தானாமாதுருதாதுர்பிதாமகாத நமகா பக்தவயப்பிரதாத நமகா ஓம் பக்தபராதிநாத நமகா ஓம் பக்தானுகிரக காதராத நமகா ஓம் சரணாகதவஸ்லாத நமஹ ஓம் பக்திசக்தி பிரதாத நமகா ஓம் ஞான வைராக்கியதாத நமஹ ஓம் பிரேம பிரதாத நமகா ஓம் சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமஹ ஓம் அற்புதானந்திரிய நமஹ ஓம் பிரபன்னார்த்திகராத நமஹ ஓம் சம்சார சர்வதுக்கட்சேகராத நமஹ ஸ்ரீதுர்முகா சர்வாந்தர்பகசிதாத நமஹ சர்வமங்களகராத நமஹ சர்வாபீஷ்டபலப்பிரதா சமர சன்மார்க்க ஸ்தாவனாத நமஹ சத்குரு சாய்நாத குருவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாந்தலிம் சமர்ப்பஜாமி. சர்வவித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவம். ஸ்ரடிவாசாய வித்மஹே தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். வாழ்க வளமுடன்.
அற்புதமான துனி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம் நமக்கெல்லாம். குருஜி ஒரு மிகப்பெரிய thanks பண்ணிட்டு இப்போ தொடர்ந்து அற்புதங்களை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதத்திற்கும் ஞானசாய் பாபா ஆலயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லும்போது எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபாவின் கருணை அந்த அளவுக்கு இருக்குது சகோதரிக்கு. சகோதரி பாபாவின் பக்தரான்னு கேட்டால் போன வருடம் வரைக்கும் கிடையாது, பாபாவின் பக்தரே கிடையாது அவங்க.
சகோதரிக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 15 வருடம் ஆயிடுச்சு. 10 வயதில் ஒரு குழந்தை இருக்கான். சகோதரி என் வயதை சொல்லுங்கள் அண்ணான்னே சொன்னாங்க. அதற்காக சொல்கிறேன். சகோதரிக்கு 37 வயது. எதற்காக இந்த வயதை சொல்கிறேங்கிறது இந்த அற்புதம் அப்படி போக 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 உங்களுக்கு புரியும். உங்களுக்கு சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, 10 வயதில் ஒரு மகன் இருக்கிறான், இன்னொரு குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு இல்லைங்களா? 2 குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும். நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு 2வது குழந்தை வேண்டும். நிச்சயமாக பாபா கொடுப்பாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த அற்புதம். ஞானசாய் பாபா ஆலயத்தில் இப்போ அந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, தொட்டிலிடும் வைபவம். கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த அற்புதம் சொல்ல வைக்கிறார் பாருங்கள். யாரெல்லாம் அட்டன் பண்ணலையோ உடனே இன்றைக்கே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த பூஜை. சகோதரி பாபாவின் புரிதல் கிடையாதுன்னு சொன்னேன். சகோதரிக்கு 2வது குழந்தை வேண்டும் அப்படின்னு சொன்னேன். சகோதரி போய் கேட்ட இடம் ஜோதிடர்கள். ஜோதிடர் ஃபுல்லாக பார்த்தார், 2 பேர் ஜாதகத்தையும் பார்த்தாரு. பெருசாக தலையாட்டிட்டார். சான்ஸே இல்லைங்க, உங்களுக்கு ஏகபுத்திர யோகம்தான் இருக்குது உங்களுக்கு. அப்படின்னா என்ன, ஒரு குழந்தை தான் உங்கள் ஜாதகத்தில் காட்டுது. உங்கள் 2 பேர் ஜாதகத்துலேயும் ஒரு குழந்தை தான் காட்டுது. எங்கள் பெரிய குழந்தையோட ஜாதகம் கொண்டு வந்திருக்கேன், கொடுங்க அதை பார்ப்போம், தம்பி யோகம் இருக்கா பார்ப்போம் கொடுங்க அப்படின்னாரு. அதையும் பிரித்து பார்த்தாரு. மீண்டும் பெரிதாக தலையாட்டினார். இவருக்கு உடன்பிறப்புகளே கிடையாது அப்படின்னு முடிவு வச்சிட்டார். சகோதரிக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. கணவர்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பேசாம நம்ம எல்லாம் கேரளாக்கே போயிடுவோம் நம்ம அப்படின்னாங்க. இப்போ சகோதரிக்கு ஒரு கனவு வருது. கனவில் பாபாவின் ஆலயத்திற்குள் சகோதரி நுழைகிறார்கள். சகோதரி பாபாவோட ஆலயத்துக்கு வந்திருக்கோம், எங்கேயுமே விக்கிரகமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. கனவு அன்று முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் மீண்டும் கனவு, மீண்டும் அதே ஆலயம், பாபா ஆலயம், உள்ளே போகிறாங்க சகோதரி. இப்போ ஒரு அற்புதமான விக்கிரகம் அப்படி கீழேருந்து மேலே வருது. அப்படி இதை நீ தான் வாங்கி கொடுக்க போகிற அப்படின்னு ஒரு உணர்தல். சகோதரிக்கு ஒன்றும் புரியல. பாபா விக்கிரகம் நான் வாங்கி கொடுக்க போகிறேன்னா என்னது, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது கனவு முடிஞ்சிருச்சு. காலைல எழுந்துச்சு அப்பாட்ட சொன்னாங்க, அப்பா இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன்பா, நான் தான் வாங்கி கொடுக்க போகிறேன்னு அந்த கனவுல சொன்னாங்க. என்ன நீ ஏதாவது பிரமையில் வளர்றம்மா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதும்மா போம்மா அப்படின்ட்டாரு. இப்போ சகோதரியும் கணவரும் வெளியில் போயிட்டு வராங்க வீட்டுக்கு.
வீட்டில் ஒரு சின்ன டப்பா இருக்குது. அப்பா என்ன டப்பாப்பா என்ன? நீ தான் நைட்டு கனவுல வந்துன்னு சொன்னே, பாபா வந்தாருன்னு சொன்னே, நண்பர் ஒருத்தர் ஷீரடி போயிட்டு வந்தாரா வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சகோதரி பிரித்து பார்க்குறாங்க. அற்புதமான பாபாவின் விக்கிரகம், ஒரு குட்டி விக்கிரகம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சகோதரிக்கு இப்போ மனசுக்குள்ளே என்னன்னா, அந்த கனவு உண்மை மாதிரி தெரியுது, நம்ம ஒரு பாபா விக்கிரகம் வாங்கி ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு கொடுத்துடலாமா, எந்த ஆலயத்துக்கு கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கும்போது நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியுங்க, காமாட்சி சுவாமிகள்னு ஒருத்தர் இருப்பார், மகாபெரியவரோட இருந்தவர். அவர்கிட்ட கேட்குறாங்க, அவர் இவங்க வீட்டுக்கு மாடியிலே இருக்கார். ஐயா இந்த மாதிரி ஒரு விக்கிரகம் வாங்கி கொடுக்கலான்னு எனக்கு ஒரு யோசனை இருக்குது. அம்மா நீங்கள் பெரிய சைஸாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஆகம விதிப்படிகள் எல்லாம் செய்யணுமேம்மா, எல்லாம் ஒன்று பண்ணுங்க, நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்துக்கே கொடுத்துருங்க, நான் குருஜிகிட்ட பேசிடுறேன். குருஜிட்டையும் பேசியாச்சு. யோகசாய் பாபான்னு ஒரு ஆலயம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த விக்கிரகம் வரட்டும், நம்ம யோகசாயின்னு பேர் வச்சு நம்ம இங்கே வச்சுப்போம், அப்புறம் அந்த ஆலயம் ரெடி ஆன பிறகு அங்கே கொண்டு போயிடுவோம் நம்ம அப்படின்றாரு. இப்போ விக்கிரகம் வாங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். அப்போ ஞானசாய் பாபா ஆலயத்திலே சொன்னாங்க, ஒரு இடம் சொன்னாங்க, அங்கே போங்க அழகாக செஞ்சு கொடுப்பாங்க விக்கிரகம் உங்களுக்கு. நேராக அங்கேயும் போயாச்சு. விக்கிரகம் பார்த்தா அம்சமாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. என்ன சார் வேலை? 75,000 ருபீஸ் சொல்கிறாங்க. விக்கிரகம் அவ்வளோ அம்சமாக பிரமாதமாக இருக்குது. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சார் நான் இன்றைக்கி பணம் எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு பணம் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறேன்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து சேரில் உட்காடுறாங்க. சகோதரிக்கு ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டாப் ஆகவே இல்லை. சகோதரி பயந்துட்டாங்க, குடும்பமே பயந்துருச்சு. உடனே தூக்கிட்டு சகோதரி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஃபுல்லாக செக் பண்ணார். செக் பண்ணிட்டாமா, நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னார். சகோதரிக்கு என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் 2 மாதம் குழந்தை உண்டாயிருக்கீங்கம்மா, உள்ள குழந்தை இருக்குது, ஹார்ட் பீட்டே கேட்குது, ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். இப்போ தான் பாபாவை பார்த்துட்டு வந்தேன், நான் இன்னும் பணமே கொடுக்கல, எனக்கு குழந்தைய கொடுத்துட்டார் பாபா, குழந்தை இருக்குங்கிறத எனக்கு காமிச்சிட்டார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே இம்மீடியட்டாக அந்த விக்கிரகத்தை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. ஞானசாய் பாபா ஆலயத்திலும் வச்சாச்சு. இது எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, போன வருடம் ராமநவமிக்கு முன்னாடி தொட்டிலிடும் வைபவம் ஸ்டார்ட் ஆகும்போது நடந்த ஒரு அற்புதம். இங்கே இது கொண்டு வந்து ஞானசாய் பாபா ஆலயத்தில் வச்சாச்சு. அற்புதமாக நாட்கள் நகர்ந்து போயிட்டுருக்கு. நிறைய சகோதரிகள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. எல்லோருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைத்தது. சகோதரிக்கும் குழந்தை பிறந்தது. எப்படி பிறந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சுகப்பிரசவம்.
சகோதரி சொல்கிறது அதுக்கு தானே என் வயசை சொல்ல சொன்னேன். 37 வயதில் எனக்கு பாபா சுகப்பிரசவம் நடத்தி கொடுத்தார். அற்புதமாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்தார். இப்போ நான் சொல்கிறேன் ஒரு வார்த்தை, அதுதான் உண்மை. பாபா ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடர் இல்லைங்களா? அந்த ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து பெருசாக தலையாட்டினார். பாபா நீ வான்னு சொல்லி இப்படி தலையாட்டி ஒரு விக்கிரகத்தை வாங்க வைத்து அற்புதமாக ஒரு குட்டி பாப்பாவையும் கொடுத்துட்டார். அதுதான் பாபா. இதுதான் அற்புதம். இதோடு முடிஞ்சு போச்சான்னு கேட்டால் இல்லை, அடுத்த அற்புதம் பிரமாதப்படுத்துகிறார் சகோதரிக்கு. நான் தான் சொன்னேன், ஒரு வருஷம் அப்படி அற்புத மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்ட்டு. ஏன்னா இந்த ராமநவமி வர வரைக்கும் அற்புதம் நடந்துட்டு இருக்குல்ல. சகோதரி ஒரு வீடு வாங்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. சகோதரியின் சேலரிக்கு ஒரு 40 to 50 lakhs கிடைக்கும் லோனு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வீடு பார்ப்போம். போய் வீடெல்லாம் பார்த்துட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க ரொம்ப சின்னதாக இருக்குது வீடு, வேண்டாம், கொஞ்சம் பெருசாக பார்ப்போம். பெருசாக பார்ப்போம்னா காசு வேணும்ல, அதுக்கு எங்கே போகிறது அப்படிங்கிறாங்க. அந்த பில்டரே சொல்கிறாரு, அம்மா நான் இன்னொரு வீடு கட்டியிருக்கேன், 1500 ஸ்கொயர் ஃபீட் நல்லா இருக்குது பாருங்கள், ஒரு 75 lakhs தான், வாங்கிக்கங்க நீங்கள் அப்படிங்கிறாரு. சகோதரி மீதி காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது இவர்களுக்கு வர வேண்டிய ஒரு தொகை, ஒரு விற்க வேண்டிய இடம், ஒரு பையர் டைரெக்டாக வந்து நான் இந்த இடத்த தான் வாங்கிப்பேன், இந்தாங்க அமௌண்ட்னு சொல்லிவிட்டு அமௌண்ட்டு கொடுக்குறார். இப்போ 75 lakhs கொடுத்து வீடையும் வாங்கிட்டாங்க. பாபாவின் விக்கிரகத்துக்கு சகோதரி கொடுத்த அமௌண்ட் யோசிச்சு பாருங்கள், 75,000. இப்போ 75 lakhsக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டார் பாபா. சகோதரி நன்றி சொல்லணும், ஞானசாய் பாபாவுக்கு நன்றி சொல்லணும். இந்த ராமநவமிக்குள்ளே நான் ரெஜிஸ்டர் பண்ணணும், பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு வராங்க. வந்து பாபாவிடம் நின்று பாபாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாலை வாங்கிட்டு வந்தாங்க. குருஜி அந்த மாலையை பாபாவுக்கு போட்டு விட்டார், யோக சாய் பாபாவுக்கு. இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அற்புதத்தை இப்போ நீங்களே பாருங்கள் வீடியோவில். கழுத்திலிருந்து மாலை கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து அழகாக விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறார். உனக்கு எதெல்லாம் நடத்தி கொடுத்துட்டேன், ரொம்ப சந்தோஷம்ன்ற மாதிரி பிரமாதப்படுத்திட்டார் பாபா. அதுதான் பாபா. இதையெல்லாம் நடத்தியது நான் தான்ங்கிறதையும் ஒரு நிரூபிச்சிட்டார் ஒரு அற்புதத்தின் மூலமாக. சகோதரி கண்களில் கண்ணீரோடு இந்த அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்பினாங்க பாருங்க. அதுதான் கனவில் வந்தாலும் ஒரு பாபா விக்கிரகம் வாங்கி கொடுக்கணும்னு யோசனை வந்தது இல்லை. அப்போ அவர் வரும்போது அற்புதங்களை கூட கூட்டிகிட்டே வர்றார் பாபா. நம்மை தேடி பாபா வருவது இதற்காகத்தான். இப்போ அடுத்த எபிசோட்லேயும் இதே மாதிரி நிரூபிக்கிறார் பாருங்க. இல்லை, அதுதான் பாபா பிரமாதப்படுத்திட்டார். இந்த 4 சகோதரிகளுக்கும் அற்புத மழை தான். ஒரு ஒரு சகோதரிக்கும் சொல்லி சொல்லி சிக்ஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ IPL நடக்குது, அதனால் அது வந்துருச்சு வாயில். சொல்லி சிக்ஸ் அடிக்கிற மாதிரி அடிக்கிறார் பிரமாதமாக.
கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி வேலுமணியின் அத்தைக்கு பிரமாதப்படுத்திட்டார். அது அவ்வளோ பெரிய கட்டி, பயப்படாதீங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து ரமாதேவி சகோதரி, நான் வெளிநாடு போகணும் பாபா, நீ தைரியமாக போயிட்டு வா, உனக்கு ஒரு வழியும் இருக்காது. அடுத்து பெங்களூர் உமா சகோதரி, என் தாலியை காப்பாற்றி கொடுங்க பாபா, வா பிரமாதம் பண்ணித்தரேன். அடுத்து இந்த சகோதரிக்கு அற்புத மழை தான் கொட்டுது அப்படியே. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்பினார்கள், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அதற்கு கிடைத்த பரிசு. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். நமக்கு அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சின்ன நினைவூட்டல், நாளைக்கு சிவனேசன் சுவாமிகளோட பிறந்த நாள். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி 108 முறையோ இல்லை 1 மணி நேரமோ சேன் பண்ணுங்கள். சிவனேசன் சுவாமிகளின் அருளும் பாபாவின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதப்படுத்தியிருக்காங்க. சகோதரி அமெரிக்காவில் இருக்காங்க, தாய் இந்தியாவில் இருக்காங்க. டாக்டர்ஸ் தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க, லங்கில் கேன்சர் வந்துருச்சு, அவங்க தப்பிக்கிறதே கஷ்டம், இந்த முறை கஷ்டம்தான் அப்படின்ட்டாங்க. ஆனால் மருத்துவர்களெல்லாம் மருத்துவர் என்ன செய்தார்? அற்புத மழையை பொழிந்தார். அதான் நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனையை பிரமாதமாக வைங்க பாபாட்ட, பாபா நிறைவேற்றி கொடுப்பார். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.